Hi guys, welcome to our channel. நான் உங்கள் அம்மு. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துருக்கேன் அப்படின்னு பார்க்காதீங்க. நம்ம வந்துட்டு இப்போ கேரளாவில் இருக்கோம். கேரளாவில் வந்து குட்டிப்புரம் அப்படிங்கிற ஊரில் இருக்கோம். என்ன நான் மட்டும் இங்கே உட்காந்துருக்கிறேன், தச்சுத மடியில் படுத்துருக்குறான். எதுக்காக வந்திருக்கோம், யார் யாரெல்லாம் கூட வந்திருக்கிறா அப்படிங்கிற எல்லா விஷயமே வந்து வீடியோக்குள்ளே சொல்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றே ஒன்றே வந்துட்டுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த கேரளா ட்ரிப்பில் மொத்தம் 20 பேர் பிளான் பண்ணியிருந்தது. பெரியவங்களாம் ஒரு 15 பேர், 14 பேரும், சில்ட்ரன்ஸ்லாம் மிச்சம் பேர் எல்லோரும் சேர்ந்து அதில் ஒரு 15 டிக்கெட் என்னமோ டிக்கெட்டே புக் பண்ணியிருந்தோம். அதில் எல்லா டிக்கெட்டும் கேன்சல் ஆகி கேன்சல் ஆகி கேன்சல் ஆகி இப்போ நாங்கள் ஒரு 3 பேர், அம்மாவும் அப்பாவும் வந்துட்டுருக்குறாங்க. நாங்கள் மொத்தமே இப்போ 5 பேர் தான் இருக்கோம். 15 பேரில் எல்லாருமே டிக்கெட் கேன்சல் பண்ணிட்டாங்க. எல்லோரும் வர முடியாத சுச்சுவேஷன் ஆகிவிட்டது. கிச்சு, அபி, ஆன்ட்டி எல்லாருமே வர்றதா தான் இருந்தாங்க. நிம்மி எல்லோரும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஊர்லேருந்தும் பார்த்தீங்கன்னாக்கா அக்கா எல்லாருமே வர்றதா இருந்தாங்க. என்னாச்சுமா? பாண்டிச்சேரியிலேருந்தும் அக்காலாம் வர்றதா இருந்தாங்க. ஆனால் வந்துட்டு அக்காவுக்கு டெலிவரி டேட் பக்கத்தில் வந்துச்சு அப்படின்னு சொல்லி டாக்டர் அவங்கள வந்து ட்ராவல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பெரிய அக்காவுக்கு வந்துட்டு பாப்பாவுக்கு எக்ஸாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வரல. அபி, கிச்சு இவங்க எல்லாருக்குமே வந்துட்டு டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகலை. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பாப்பாவை வச்சுக்கிட்டு வர்றது கஷ்டம், கிட்டுவை வச்சுக்கிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வரல. இப்போ நாங்கள் 3 பேரும் தச்சுவோட சேர்த்தும் அதுக்கப்புறம் அம்மாவும் அப்பாவும் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லோரும் நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறோம். லாஸ்ட் இயர் வந்து அம்மோபி லைஃப் ஸ்டைலில் அந்த கோயிலில் நடந்த ஃபங்க்ஷன், அந்த கோயிலில் நடந்த விஷயம் எல்லாமே நான் வந்துட்டு போட்டிருப்பேன். அந்த கோயில் எனக்கு ரொம்ப முக்கியமான கோயில். அதனால் வந்துட்டு நம்ம அங்கே வந்து சாமி கும்பிட வந்திருக்கோம். திங்கள் செவ்வாய் 2 நாளும் வந்துட்டு கோயிலில் விசேஷம். திங்கக்கிழமை ஃபுல்லாக அன்னைக்கு விசேஷம். அதனால் நம்ம வந்து இன்றைக்கி இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சாட்டர்டே, சண்டே நைட்டு 12 ஒரு 2 மணி ஆக போகுது. அன்றைக்கி தான் வந்துட்டு நம்ம இங்கே இருக்கோம். நம்ம வந்து வாணியம்பாடி நான் கிளம்புனேன். என்னைக்கு கிளம்புனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை பேங்க் முடிச்சுட்டு ஈவினிங் கிளம்புனேன். பேங்க் முடிச்சுட்டு கிளம்பிட்டு அங்கேருந்து வாணியம்பாடி போயிட்டோம். வாணியம்பாடியில் போய் ஒன்றுமே பண்ணல, படுத்து தூங்கிட்டு திருப்பி குளிச்சுட்டு கிளம்பி வந்துட்டோம். அவங்களாம் முன்னாடியே வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம வந்துட்டு நாகப்பட்டினத்துலேருந்தே கிளம்பி வந்திருக்கலாம். ஆனால் வந்துட்டு அவங்களோட சுச்சுவேஷன் போதிய காரணங்கள் அப்போ தான் நம்ம கிளம்புனோம். அப்போ தான் அவங்களும் வந்து கன்ஃபார்ம் பண்ணாங்க, சரி நம்ம வந்துட்டு வரல, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் அங்கேருந்து பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு திருப்பி நம்ம வந்துட்டு அதே ட்ரெயின்லேயே கிளம்பி வந்தாச்சு. கிளம்பி வந்து இப்போ குட்டிபுரம் ஸ்டேஷனில் உட்காந்துருக்கோம். அம்மாங்கெல்லாம் வர்றதுக்கு, அம்மா அப்பாவும் வர்றதுக்கு 5 மணி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் நைனா வந்து சொல்லிட்டு போனாங்க. 5 மணி வரையும் இப்படி ஸ்டேஷன்லேயே உலாத்திட்டு கொஞ்ச நேரம் ஏதாவது கடை திறந்துருந்தா இங்கே வந்துட்டு பழம்பொரி, அப்புறம் வந்துட்டு புட்டு, கடலக்கறி இதெல்லாம் சாப்பிடணும்னு சொல்லி நாங்கள்லாம் பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் இந்த எங்கள் அக்காங்கெல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்க. நான் ஏன் இவ்வளோ ஸ்லோவாக பேசிகிட்டு இருக்கிறேன், இங்கே எல்லோரும் தூங்கிட்டு இருக்கிறாங்களா, கொட கொட கொடன்னு சத்தமாக கேட்கும் அவங்களுக்கு, அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு சைலண்ட் மூடில் பேசிகிட்டு இருக்கிறேன். வெளில போய் ஏதாவது சாப்பிட்லாம், சாயா குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாலாம் இருக்குது. ஆனால் அம்மாவுக்கு தூக்கம் வந்துருச்சு. அம்மா கிட்ட போய் இப்போ நான் வந்து வாங்க ஏதாவது சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது பேசினா தான் அவங்க வந்துட்டு அவங்களுக்கு ஆசையை காட்டினா தான் சாப்பிட்ணுன்னு கிளம்பி வருவாங்க. இல்லைன்னா தூங்கிடுவாங்க. இந்த பையன் வேறு இங்கே படுத்து தூங்கிட்டு இருக்கிறான்னா, தச்சு இப்போ நல்லா இருக்கான், நல்லா ஆகிட்டான். 3 தண்ணி ஊற்றி அவனை கோயிலுக்கெல்லாம் நாகப்பட்டினத்துலேயே அழைச்சிட்டு போயிட்டு வந்தாச்சு. இப்போ பிள்ளை வந்துட்டு அப்படி ஆரோக்கியமாக தூங்கிக்கிட்டு இருக்கிறான். ஸோ வந்து இதுக்கு மேலே என்ன பேசுகிறதுன்னு தெரியல. எனக்கு கொஞ்சம் தூக்கம் வருது. நானும் தூங்கவே இல்லையா, ட்ரெயின்லேயும் உட்காந்துட்டே வந்துட்டேன், படுக்கவே இல்லை, உட்காந்துட்டே வந்தது முதுகு வேறு வலிக்குது. நம்ம இப்போ போய் ரூம் எடுத்து தூங்கிட்டு, ஏன்னா சண்டே ஃபுல்லாக தூங்கிடுவோம். சாப்பிட்டுட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மண்டே அன்னைக்கு மார்னிங் தான் நம்ம கோயில் போவோம்னு நினைக்கிறேன். அம்மா வந்தோடனே தான் என்ன பிளான்லாம் எல்லாமே தெரியும். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள் நான் என்ன பண்ணுறேன்னு.
இப்போ நம்ம வந்து எங்கே உட்காந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா வெயிட்டிங் ஹாலில் உட்காந்துருக்கோம். இது வந்துட்டு ஏசி வெயிட்டிங் ஹாலாம். ஒரு 1 ஹவருக்கு 30 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. நானும் தச்சும் மட்டும் வந்துட்டோம். அம்மாவை கூப்பிட்டேன் வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா உடனே இல்லை நான் வரல எனக்கு ரொம்ப குளிரும் அப்படின்னு சொல்லவும் நானும் அம்மாவும் மட்டுமே வந்துச்சு. நானும் தச்சும் மட்டும் தான் வந்து உட்காந்துருந்தோம். நல்லா சேஃப்டியாக இருந்துச்சு. ஃபுல்லாகவே வந்து கேமரா ஃபுல்லாகவே கவர் ஆகியிருந்தது. நானும் தச்சும் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மட்டும் வந்துட்டு பணம் கொடுத்துட்டு உள்ளே வந்து படுத்துட்டோம். அப்புறம் எந்திரிச்சு பார்த்தாக்கா 6 மணி நேரம் தூங்கியிருக்கிறேன், 1 மணிலேருந்து 6 மணி வரையும். ஏன்னா அம்மா காலையில் 6 மணிக்கு மேலே தான் வந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தாக்கா 6 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. 1:22க்கு உள்ளே போனோம். 6:45க்கோ என்னமோ தான் வெளியிலே வந்தோமா. அதுக்கப்புறமேட்டு அதுக்குள்ளே பே பண்ணோம். அந்த பொண்ணுக்கிட்ட நான் நினச்சிக்கிட்டேன், 2 மணி நேரத்துக்கு தானே பே பண்ணேன், என்ன தயவு செஞ்சு எழுப்பி விட்ருக்கலாம்ல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா 2 நாள் ட்ராவலில் வந்து சுத்தமாக தூங்கவே இல்லையா, அதனால வந்துட்டு அவ்வளோ நேரம் தூங்கிட்டோம் 2 பேருமே, செம தூக்கம். அதுக்கப்புறம் வெளியில் போயிட்டு சரி தம்பிக்கு செப்பல் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். நானும் அம்மா எல்லாமே போனோம். அதுக்கப்புறம் வந்து அங்கே சுக்கு செப்பல்லாம் வாங்கிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 7 இயர்ஸ்க்கு முன்னாடி நானும் அக்காவும் ஒரு செல்ஃபி எடுத்தோம். அது 2 நாளைக்கு முன்னாடி தான் ரிமைண்டர் கிடச்சிச்சு.
ஃபைனலி நம்ம வந்துட்டு நான் என் முடியெல்லாம் எப்படி பிஞ்சு போயிருக்கு பாருங்க. ஃபைனலி நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. ரூம் தான் எடுத்திருக்கோம். எப்போ வந்தாலுமே இந்த ரூமில் தான் நம்ம எப்பயும் வருவோமா, அதனால இந்த ரூம் எடுத்தாச்சு. அவங்கெல்லாம் கீழே பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸ்டெப் ஏறி வந்தது, ஏய் ஸ்டெப்பு ஏறி வந்தது மூச்சு வாங்குது, வயசாயிருச்சுல்ல, அதனால மூச்சு வாங்குது. இப்போ நம்ம போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு பூவெல்லாம் கொஞ்சம் இருக்கான், அதெல்லாம் கட்டணும் நாளைக்கு தேவிக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அப்புறம் ஈவினிங் போல் கோயிலெலாம் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சாயந்தரம் கிளம்பிட்டு நான் அப்படியே உங்களுக்கு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். இப்போ தான் நம்ம ரூமுக்கு வந்திருக்கோம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். கீழே எல்லோரும் ரூம்லாம் புக் பண்ணிவிட்டு பேக்கில் எடுத்துகிட்டு இருக்காங்க, வராங்க வராங்க. லாஸ்ட்டு டைம் நம்ம 3 ரூம் எடுத்து ஒரே ரூமுக்குள்ளே தான் கொய் கொய் கொய்ன்னு 15-20 பேர் இருந்தோம். இந்த வாட்டி பார்த்தா ஒரே ரூம் தான், ஆனால் அந்த ஒரே ரூமில் 5 பேர் தான் இருக்கிறோம்.
இந்த பூ எல்லாமே நாளைக்கு கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிற பூ. அம்மா பாண்டிச்சேரியிலேருந்தே ஃபுல்லாக பல்காக வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது எல்லாமே நம்ம கொஞ்சம் கட்டிட்டு வந்தோம். ட்ரெயினில் அதை வச்சு எடுத்துகிட்டு வந்தனால கொஞ்சம் வாடி போன மாதிரி இருக்குது. மற்றபடி எல்லா பூவுமே எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு, சூப்பராக இருந்தது.
நம்ம ஏசி ரூமில் தூங்குனது மட்டும் இல்லாமல் இங்கே வந்தும் அப்போ தூங்குனது இப்போ தான் எந்திரிச்சேன். மூஞ்ச பார்த்தாலே தெரியும், நல்லா வீங்கி போய் கண்ணெல்லாம் குண்டு குண்டாக வீங்கி இருக்குது. செம்மையாக தூங்கிட்டோம், சாப்பிடவும் இல்லை, எதுவுமே பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ எந்திரிச்சு போய் தான் வந்துட்டு பக்கத்துலேயே பழம்பொரி காஃபி எல்லாம் விற்றுச்சு, அதெல்லாமே வாங்கி சாயா பழம்பொரி எல்லாமே சாப்பிட்டோமா. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்பா போயிட்டு சப்பாத்தி, பரோட்டா, கடலக்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது எல்லாமே இப்போ தான் போய் சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு நைட்டு தான் நம்ம வந்துட்டு இப்போ கோயிலுக்கு கிளம்ப போகிறோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 7 மணி ஆகுது. இங்கேருந்து எப்படி கிளம்புறதுக்கு ஒரு 11 12 மணி ஆயிரும். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. அதனால தான் நான் இப்போ இப்படி இருக்கிறேன், எப்படி இருக்கிறேன்னு பார்த்தீங்களா? எனக்கே பார்க்க கொஞ்சம் பயமாக இருக்குது. நீங்கள் யாரும் பார்க்காதீங்க, பயந்துடாதீங்க, பார்க்காதீங்க இல்லை பாருங்கள், ஆனால் பயந்துடாதீங்க. ஸோ வந்துட்டு நம்ம கிளம்பி ஜாலியாக வந்து நம்மளோட கேரளா vlog இதோடையே தொடர்ந்து வரும். இது எப்படியும் ஒரு 2 வீடியோ இல்லை 3 வீடியோ வரும்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம சேனலில் வரும். இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம இப்போ நைட்டு கிளம்புறது ஒரு வீடியோவாக இருக்கும். அதுக்கப்புறம் அங்கே கோயிலில் செம செம எப்படி சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ செம்மையாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல. நானே வந்துட்டு இப்போ தான் ஒரு 4வது வருஷம் 3வது வருஷம் அப்படி தான் பார்த்துட்ருக்கிறேன். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாமே நான் வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானையும் தட்டி வச்சிருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா.